இதோ வருகை தந்து விட்டார்கள். தாவணி தொட்டு கண்ணியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடுவதற்காக சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் குழு வீரர்கள் இதோ வருகை தந்து விட்டார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாகை வால்கோட்டை நாடு. நிக்க விட்டு கட்டுங்க, ஓட விட்டு ஓடும்போது கட்டாதீங்க. வார்டு அறிமுக கால நிக்க விட்டு கட்டுங்க, ஓடாதீங்க, ஓடும்போது கட்டாதீங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது தேவர் அம்பலத்தரசு அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கண்ணன் பயமறியா குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமை நிற நாயகரா, ஐயன் வளர்த்த காளையா. அப்போ வாங்கப்போ மண்ணின் மைந்தர் முன்னாள் இந்திய ராணுவம் திரு முத்துப்பாண்டி அவர்கள் விழாமேடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். முன்னாள் இந்திய ராணுவம் திரு முத்துப்பாண்டி அவர்கள் விழாமேடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். சீட்டடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி சேது தேவர் அம்பலத்தரசு அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு தாவணி தொட்டு கன்னியின் கைப்பிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடு வீரனுக்கு திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே கட்டப்பா நினைவாக நாமக்கல் மாவட்டம் சாலப்பாளையம் ராஜா அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தஞ்சை மாவட்டம் வாகுயர் நாடு குறுங்குளம் வேதமுத்து மாரியம்மன் குளம் விரைந்து வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நெஞ்சிருக்கும் தந்தெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு தயங்காது, தரையின் சூடு கண்டு ஒதுங்காது, செயலொன்று பெயராக பெயரொன்று சுவடாக சுவடு ஒன்றே வரலாறு ஆக, நேருக்கு நேர் தீயாக நிகருக்கு நிகர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுட்ட திடல் சத்தம் ஓயாமல் ஒலிக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகள் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் இளமனூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சக்தி ஏந்திரன் அவர்களை விழா மேடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். எங்களது அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் இளமனூர் ஊராட்சி மன்ற தலைவர் திரு சக்தி ஏந்திரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக விழா மேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.